நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு நிறைய ஏகப்பட்ட பேர் கம்மல் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, மோனிகாவுக்கு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. மோனிகாவுக்கு என்ன ஆச்சுன்னா, பிறக்கும்போது எல்லா குழந்தை மாதிரி தான் நல்லா பிறந்துச்சு. நல்லா 1.5 வயசு வரைக்கும் நல்லா வளர்ந்துச்சு. 1.5 வயசுக்கு அப்புறம் தான் திடீர்னு ஒரு நாள் நைட்டு 12 மணி இருக்கும், ஜுரம் வந்துச்சு. அதோட வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சு. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, பக்கத்தில் இருக்கிற கிளினிக் கூப்பிட்டு போனோம். அவங்க பார்த்துட்டு, ஐயோ எங்களால் முடியாது, நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுங்க அப்படி சொன்னாங்க. நாங்கள் இங்கேருந்து நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளதில் தனியார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே வச்சு இந்த ஒரு 2-3 நாள் வச்சு பார்த்தோம், ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ஏகப்பட்ட பணம் செலவாயிடுச்சு. சரி, ஆண்ட மணத்தில் நல்லானா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் செலவு பண்ணோம். திடீர்னு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, 2-3 நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இது எங்களால் முடியாதுங்க, நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு கடவுளாக வேண்டிக்கிட்டு உடனே என்ன பண்ணோம், பக்கத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும், இங்கே ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கும், ஸ்டான்லி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அங்கே கூப்பிட்டு போனோம். கூட்டு போன நேரத்தில் டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இருந்து நல்லா மோனிகாவோட புண்ணியத்தில் இருந்தாங்க. அங்கே வந்து உடனே பார்த்தாங்க டாக்டர். பார்த்துட்டு ஐயோ எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. கையில் காலில் வந்து நானும் என் மனைவி எல்லாம் கையில் காலில் எப்படியா நீங்கள் காப்பாற்றணும், என் பொண்ணை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். சரி, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்க. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, 48 மணி நேரத்துக்கு தான் டைமு, அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டு நாங்கள் வேண்டாத கடவுள் இல்லை, நான் என் மனைவி எல்லோரும் வேண்டாத கடவுள் இல்லை. அப்போ தான் அந்த நேரத்துக்கு ஒருத்தர் சொன்னார், நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு போங்க, அங்கே சித்திரகுப்தன் கோயில் இருக்கும், அங்கே நைட்டு தங்கி காலையில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க, வந்தால் அதுக்கப்புறம் எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. நானும் என்ன பண்ணேன், இங்கே விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நேராக காஞ்சிபுரம் போயிட்டு சித்திரகுப்தன் கோயில் தங்கியிருந்து காலையில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாரத்துக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்போ 7 மணிக்கு மேலே டாக்டர் வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் மோனிகாவுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை, இன்னும் ஒரு 2-3 மாதம் ட்ரீட்மெண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் இது பண்ணுவோம் சொன்னாங்க. அப்புறமா வந்து ஐசியூலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வச்சுருந்தாங்க ஐசியூலேயே. நாங்கள் வந்து இப்போ அப்போ போய் அப்படியே கண் கண்டிஷனாக தான் இருப்பாங்க. மோனிகான்னு கூப்பிட்டாலும் பார்க்க மாட்டான். மோனிகா கை விட்டாலும் ஒன்றும் அசைவு எதுவுமே இருக்காது. நாங்கள் டாக்டரை சொல்ல, நீங்கள் சத்தம் போட்டு கூப்பிடுங்க, மோனிகா மோனிகா கூப்பிடுங்க அப்படிலாம் சொன்னாங்க. நானும் எவ்வளோ மோனிகா மோனிகா ரொம்ப அசையா அசையாது. அண்ணன் மேலே ரொம்ப பாசம், அதனால் குரு வந்திருக்கான், குரு அவங்க அண்ணனா மோனிகா மோனிகா மோனிகான்னு கூப்பிடுவோம். அப்போ கம்முன்னு இருக்கும். அப்படியே பிறந்து கூப்பிட்றா கூப்பிட்றா சொல்லுவோம், மோனிகா மோனிகா அப்படியே கண்ணு திறந்து பார்க்கும். அப்புறம் டக்குன்னு கொஞ்சம் முடிக்கும். அப்புறம் அப்படியே இருந்து ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே இது ஒரு 1.5 மாதம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஹாஸ்பிட்டலே சரியாக போச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் என்ன பண்ணாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு இனிமேல் உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லை, இருந்தாலும் அது ரிப்போர்ட் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, கண்ணு தெரியாது, காது கேட்காது, படுத்த படுக்கை தான் இருக்கும், அதுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து மாத்திரை மருந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட இது பயிற்சியில் கொடுக்கணும், ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும், ஸ்பீச் தெரப்பி கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கணும், போயிட்டு வெளியே பார்த்துக்குங்க. அஞ்சலி வளர வளர அஞ்சலி பாப்பா எப்படி இருப்பாளோ அந்த மாதிரி தான் மோனிகா இருப்பா அப்படின்னு. ஐயோ பரவாயில்ல சாமி, எங்களுக்கு உயிரை காப்பாற்றி கொடுத்தீங்க, அதுவே உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி நன்றி சொல்லிட்டு டாக்டர் அவங்க தான் அந்த நேரத்துக்கு கடவுளாக இருந்தாங்க.
அதை கூப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த நேரத்தில் அதுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி கொடுத்தோம் தெரியுமா? அதாவது டியூப் மூலமாக தான் கொடுப்போம். எப்படி கொடுப்போம்? நீ சொல்லி இவங்க தான் கொடுப்பாங்க பாருங்க, எப்படி கொடுப்பாங்க?
மோனிகாவுக்கு வந்து சாப்பாடு வந்து வாய் வழியால் எதுவுமே கொடுக்க முடியாது. மூக்கு வழியால் டியூப் போட்டு நேராக உணவு குழாயில் போய் இறங்குற மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவும் பாலும் வெறும் தண்ணியும் மட்டும்தான் கொடுக்கணும். அதுவும் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் எதுவுமே கொடுக்க முடியாது. அதுவும் பசிக்குதுன்னு எதுவுமே கேட்காது. நாங்களே கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் சாப்பிடுவோம், அந்த நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி கொடுக்க முடியலையே அப்படின்னு இருந்தாலும் நம்மளால சரி டாக்டர் சொல்கிறது தான் நம்ம செய்யணும், அது மீறி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மூக்கு வழியால் தான் அந்த டியூப் வழியால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம். அப்படியே ஊற்றி ஆஸ்பத்திரியில் 3 மாதமாக அந்த தண்ணி பால் தான், வேறு எதுவுமே கிடையாது, குளுக்கோஸ் இதுதான். அதுக்கப்புறம் அந்த டியூப் எடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவோம், தண்ணி தான் கொடுப்போம். மோனிகா கழுத்து கை இப்படி இருக்கும், கால் நடக்காது, படுத்த படுக்கையாக தான் இருக்கும், எந்த வித அசைவும் இல்லை.
அடுத்தபடியாக தான் இருக்கும்.
மடியில் உட்கார வச்சு தலையை மட்டும் தூக்கிட்டு அந்த ஸ்பூன் வழியால் வாய் வழியால் ஸ்பூனில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம் கரைச்சி.
அதுவும் கரைச்சி கரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணியாக தான் கொடுப்போம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இட்லி ஒரே ஒரு இட்லி தான், அதில் பாதி கட் பண்ணி அதை அரைச்சி அதை லிக்யூடாக கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சாப்பாடு அதையும் கொஞ்சமாக அரைச்சி அந்த சாதத்தையும் கொஞ்சமாக எல்லாமே லிக்யூடு ஐட்டமாக தான் கொடுப்போம். ஜூஸ் அந்த எதுனாலும் சரி லிக்யூடாகவே தான். இப்படியே தான் 5 வயசு வரையிலும் லிக்யூடாகவே தான் நாங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம். சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
தூக்கி உட்கார வச்சா கூட உட்காராது, அப்படியே கழுத்து தொங்கிரும்.
தூக்கி வச்சா உட்கார வச்சு கழுத்து இப்படியே தொங்கிரும், நிற்கவே இல்லை. என்ன பண்ணுறதான்னு சொல்லிட்டு நாங்களும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையோட முடியும், நம்ம குழந்தைய கொண்டு வர முடியும், தளராம ஒரு நம்பிக்கையோட விடா முயற்சியோட நம்ம செய்யணும், அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் எல்லாம் அது ஸ்பெஷல் ஸ்கூலில் சேர்க்க சொன்னாங்க. நாங்கள் உடனே ஆஸ்பத்திரிக்கு வந்த ஒரு வாரத்தில் நாங்கள் டக்குன்னு ஸ்கூல் சேர ஸ்பெஷல் ஸ்கூல் சேர்த்துட்டோம்.
பிஸ்னஸ் ஸ்கூல் அது மாதம் மாதம் பணம் கட்டுறது தான். அது கட்டி அங்கே கொடுப்பாங்க.
பணம் கட்டி கம்மியாக இருக்கும். அங்கே வந்து ஃபிசியோதெரப்பி, அப்புறம் வந்து ஹைட்ரோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, அப்புறம் வந்து கிளாஸு, அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க. அந்த ஸ்டாஃபுங்களாகட்டும், நர்ஸுங்களாகட்டும், அந்த டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. நீங்கள் இப்படி பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா சொல்லி தருவாங்க. அங்கே நிறையா குழந்தைங்க வருவாங்க. ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி எங்கள் மோனிகாவுக்கு வந்து இப்படி இருக்கும்போது நாங்கள் நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமாக நீங்கள் செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அங்கே சொல்லிக் கொடுக்குறது அங்கே பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதோட வந்து வீட்டில் சும்மா இருக்க மாட்டோம். மாற்றி மாற்றி நான் பண்ணுவேன், அவங்க மோனிகாவோட அண்ணன் பண்ணுவார், அப்புறம் அவங்க அப்பா பண்ணுவாங்க. நான் வேலை செய்யும்போது அப்படியே மாற்றி மாற்றி
அதான் காது கேட்காது சொல்லுவாங்க. என்ன பண்ணுவோம் நாங்கள், பெரிய பெரிய பாத்திரத்தை தூக்கி டொம்மு டொம்மு சவுண்டு போடுவோம், டமால் டமால் சவுண்டு போடுவோம், அப்படியே இருக்கும்.
ரொம்ப ரொம்ப அசையா அசையாமல் அப்படியே இருக்கும்.
அப்படியே சவுண்டு போட்டு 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 காது குரலுக்கு பாரு, கண்ணு கையை அப்படியே எடுத்து கிட்ட போவோம்.
காது
கண்ணு அப்படியே அசைய அப்படியே இருக்கும்.
செவாசாது. சரி கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது அப்படின்னு தான் நாங்கள் உண்மையாலுமே நம்பினோம்.
அப்படியே ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து கொடுத்து
எதுவுமே தெரியாது. சரி பரவாயில்ல, கடவுள் உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தை நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லி மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஒவ்வொரு சேவையும் நாங்கள் விருப்பப்பட்டு அன்போடையாக அதுக்கிட்ட ரொம்ப அன்பு காட்டி உண்மையாக செஞ்சோம். அதோட பலன் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிச்சு. அப்புறம் ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்தோம், எல்லாம் நல்லா பண்ணோம், எக்ஸசைஸ்லாம் பண்ணோம், வீட்லேயும் அது வந்து பண்ணணும், அது எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணோம். அப்படியே படுத்த பட A to Z எல்லா வேலையும் நான் அதுக்கு பிறந்த குழந்தைக்கு எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி A to Z எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்யணும்.
டாக்டர் சொல்லிட்டாரு, கண்ணு தெரியாது, காது கேட்காது, படுத்த பிடிக்காது அப்படின்னு நாங்கள் விட்டுல. எங்களுடைய கூடயே வச்சுருந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து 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 அந்தளவுக்கு கண்ணுக்கு
விடாமல் ஸ்கூல் கூப்பிட்டு போவோம். வீட்லேயே எல்லா வேலையும் பார்ப்போம், ஸ்கூலுக்கும் கூட்டிகிட்டு போவோம், லீவ் போட மாட்டோம். அங்கே ஸ்கூல்லையும் யோகாலேருந்து எல்லாமே கொடுப்பாங்க, எல்லாமே நல்லா பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்பெஷல் ஸ்கூல் ஒரு இடம் மட்டும் இல்லை, நான் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறேன். தோளில் தூக்கி போட்டு
கொஞ்சம் வளர வந்து என்னவோ என்ன இப்போ இந்த ஸ்கூல் முடிஞ்சு போச்சு. இந்த பட்டினப்பாக்கம்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே கூப்பிட்டு போவோம். நான் வண்டியில் விட்டு போய் விட்டு வருவேன். சாயங்காலம் அவங்க பஸ்ஸில் வந்துடுவாங்க. என் வேலையும் பார்க்கணும் இல்லை கொஞ்ச நேரத்தில். அதை போட்டு அப்போ அங்கேயும் ஒரு கிட்டத்தட்ட போட்டு வரோம்.
தோளில் தூக்கிட்டு எல்லாம் லஞ்சுலேருந்து பாட்டிலேருந்து எல்லா இடத்துக்கும் போவோம். இந்த பக்கம் பேக் மாட்டிட்டு இந்த பக்கம் மோனிகாவை தோளில் சுமந்து சுமந்து என் பொண்ணை நாங்கள் காப்பாற்றினோம்.
அது கடவுளுடைய எத்தனை வேண்டுதல் தான். அப்பா வேண்டுதல் நினச்சா அப்படியே தோணும். என்ன பண்ணுங்க வேண்டுதல்.
இந்த இதில் வந்து மோனிகா ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லா ஆகணும், உயிரை காப்பாற்றி கொடுக்கணும் தாங்க நான் அங்கே பிரதேசம் பண்ணேன், மடி பிச்சை எடுத்தேன், மண் சோறு சாப்பிட்டேன், முட்டிகை போட்டு கோயிலெல்லாம் சுற்றி வந்தேன், பல விதம் நிறையா பண்ணேன். நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லாரும் வேணும் அத்தனை வேண்டுதலையும் நான் செஞ்சேன்.
அதோட பலனாக தான் கடவுள் எங்களுக்கு நல்ல ஒரு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
எனக்கு கடவுள் கொடுத்தாரு. எல்லாம் முட்டி கழுத்து இப்படி நிற்கும். என்ன பண்ணுறது, கைக்கெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண, இப்படி இருந்த கை என்ன பண்ணும், ஒரு பேப்பர் பிடிக்க முடியாது, ஒரு துணி எடுக்க முடியாது, ஒரு கச்சிப்பு எடுத்து கூட ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே ஜொல்லெல்லாம் அப்படியே ஊற்றும் வாயிலேருந்து. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு 10 சட்டை போடுவோம். அப்படியே சொல்லு அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
நனைஞ்சிரும், ஊற்றி ஊற்றி ஃபுல்லாக எல்லாமே நனைஞ்சிரும்.
அப்படியே அந்த இதெல்லாம் கட்டி வச்சிருப்போம். அப்படியே நனைஞ்சு நனைஞ்சு போடும், மாற்றி மாற்றி. அதுக்கு ஒரு இடத்துல சொன்னாங்க, என்ன திருப்பி அது இது அக்கு பஞ்சர்.
மாற்றி மாற்றி போ
இங்கேருந்து சைதாப்பேட்டை எங்கள் கிட்டத்தட்ட பார்த்தா 25 22 கிலோமீட்டர் இங்கேருந்து.
அக்குபஞ்சர் சொன்னாங்க,
அதுக்கு வாரத்துக்கு 4 நாள் கூப்பிட்டு போவோம்.
அங்கேயும் போவோம்.
4 நாள் கூப்பிட்டு போய் அங்கே பஸ் அந்த இது கொடுத்து கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து அந்த ஜொல்லு நின்று போச்சு, நின்றுச்சு.
அந்த இது நிற்கிறதுக்காக அது ட்ரைனிங் கொடுத்து அது நிற்க வச்சு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எங்கெங்கே சொல்லுவாங்களோ அங்கெல்லாம் போயிடுவோம்.
அது எல்லாமே ஸ்கூலில் பண்ணது மட்டும் இல்லை, வீட்டில் வருவாங்க ஃபிசியோதெரப்பி.
என்னென்ன பண்ணணும்னு சொல்லுவாங்களோ அத்தனையும் பண்ணிடுவோம். ஸ்கூல் மட்டும் இல்லை,
வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு 4 நாள் தொடர்ந்து வருவாங்க. நான் ஈவினிங்கில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே
ஃபிசியோதெரப்பி மிஸ் வருவாங்க, அவங்களும் நல்லா நல்லா தெரப்பி பண்ணுவாங்க. அவங்க
கொடுத்து கொடுத்து ஓரளவுக்கு உட்கார வச்சாங்க, நிற்க வச்சாங்க, இது பண்ண உட்கார வச்சு எல்லாம் இது பண்ண தலை நின்று போச்சு, எல்லாம் நின்று போச்சு. இப்போ வந்து என்னது நடக்க மட்டும் முடியல. அதுக்கப்புறம் இங்கே பட்டினப்பாக்கம் ஸ்கூலு அந்த ஏஜ் ஓரளவுக்கு ஏஜ் இருக்குன்னா அங்கே படிக்க முடியும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டாங்க முட்டுக்காடு போங்கன்னாங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து முட்டுக்காடு போனோம் 60 கிலோமீட்டர்.
அந்த 60 கிலோமீட்டரு இங்கேருந்து பஸ்ஸில் வண்டியெலாம் போக முடியாது. இங்கேருந்து இப்போ பேரிஸ்லேருந்து பஸ்ஸில் வண்டியில் போய் இறக்கி விட்டு
4 மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வீட்டிலேயே வேலையை பார்த்துட்டு எல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது.
பையனை படிப்பு பார்க்கணும். ஸ்கூல்
பையனோட படிப்பு பார்க்கணும். பையனுக்கெல்லாம் நான்லாம் எந்த அவன் சாப்பாடு செஞ்சு அவனே போட்டு சாப்பிட்டுக்குவான், அவனே ஸ்கூல் கிளம்பிக்குவான்.
நீங்கள் போங்க பாப்பா பாருங்கள் பாப்பா பாருங்கன்னு அவன் பாப்பா மேலே அவ்வளோ உயிராக இருப்பான்.
அந்த மாதிரி தான் பாப்பா பாருங்கன்னு தான் சொல்லுவான். அவன் அந்த அளவுக்குலாம் நம்ம கேர் எடுத்து பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே பேக்கை தூக்கி போட்டு விளையாட போவாங்க. ஆனால் என் பையன் அப்படி கிடையாது. பேக்கை தூக்கி போட்டு என் பொண்ணை பார்த்துக்கிறது கூட இருந்தே அவங்க தங்கச்சியை பார்த்துக்குவான். எங்களோட கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கூட இருந்து நல்லா சப்போர்ட் பண்ணான். அவன் அவன் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டுனா நான் போய் வேலை செய்வேன். அப்புறம் அவங்க அப்பா கொஞ்சம் வெளியே, ஏன்னா பணமும் வேணும், சம்பாதிக்கணும், செலவு பண்ணணும்ல. அவர் வருமானத்தை பார்த்தா தான் நம்ம எல்லாம் பண்ண முடியும். நம்மளாம் வசதியெல்லாம் அந்த அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை, கஷ்டப்பட்டு தான் வளர்த்தணும்.
எந்த நேரத்தும் எந்த சூழ்நிலையும் அவன் பொண்ணை நாங்கள் ஒதுக்கி வச்சதே கிடையாது. எந்த சாப்பிடும் போதும் கூடயே வச்சுப்போம், படுக்க தூங்குறதும் என் கூட ஒரு நிமிஷம் நாங்கள் விட்டு விட மாட்டோம், எங்கள் கூடயே நாங்கள் வச்சுப்போம்.
ஒதுக்கி வச்சது கிடையாது, விட்டு கொடுக்க மாட்டோம். மாற்றி மாற்றி அது பக்கத்துலேயே இருப்போம். அதாவது வந்து அதுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து விழுந்துரும்.
வச்சு
விழுந்து இங்கே அடிபட்டு இங்கே ரத்தம் இங்கே அது விழுந்துருமான்னு சொல்றதுக்காக அது பக்கத்தில் ஒரு ஆள் கூட இருப்போம். நான் வேலை முடிச்சுட்டு வந்தோன்னா என் பையன் வருவான். பையன் வந்த போக அவனுக்கு வேலை பண்ணோன்னா அவர் வருவார். அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தராக கூட இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஒரு நிமிஷம் கூட விட்டுட்டு போக மாட்டோம். எங்கே போனாலும் தூக்கிட்டு தான் போவோம். அதை பிரிஞ்சு அந்த குளிக்க போகிற நேரத்தில், பாத்ரூம் போகிற நேரத்தில் மட்டும்தான் அதை விட்டு நான் இருப்பேன். மற்ற நேரத்தில் அது கூட தான் இருப்போம். அதுவும் எங்கள் 3 பேரையும் சுற்றி சுற்றி தேடும், அம்மா எங்கே, அப்பா எங்கே, அண்ணா எங்கேன்னு. அது பக்கத்துலேயே இருக்கணும். அப்புறம் எங்கள் அத்தை மாமாலாம் அவங்களாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க இல்லை, அது கொஞ்சம் மனசு கஷ்டம் தான். அவங்க கொஞ்சம் நேரம் வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போவாங்க.
அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா நல்லா ஒரு இருக்க வரைக்கும் நல்லா பார்த்துருந்தாங்க.
பார்த்துக்கிட்டாங்க எல்லாம் இது பண்ணோம். அப்புறம் தெரப்பியெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் நல்லா கொஞ்சம் இது இப்போ முட்டி நின்னா கால் வளையுது, நிற்க முடியலை. அதுக்கும் நாங்கள் எவ்வளவோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட முட்டுக்காடு போகிறதுல எனக்கு இது சாதாரண விஷயமா. அங்கேருந்து 60 கிலோமீட்டர் போயிட்டு வந்து காலைல 4 மணிக்கு எல்லாம் வேலை முடிச்சுட்டு போயிட்டு நைட்டு 8-9 மணி ஆகும்.
ஆயிரும்.
வந்து அப்புறம் உடனே 11 மணிக்கு படுத்துட்டு திருப்பி மறுநாள் காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு போவோம். சனி ஞாயிறு மட்டும் லீவு. அதில் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். வீட்டிலேருந்து தெரப்பி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச தெரப்பி பண்ணுவோம். இல்லை தெரப்பிஸ்ட் வருவாங்க, எல்லாம் கொடுப்போம்ல, கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். நல்லா சாப்பாடு. ஆனால் சாப்பாடு வந்து இட்லி, அதுதான் இட்லி சட்னி, இட்லி சட்னி சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ கொஞ்சம் பிரியாணி, இப்போ ஒயிட் ரைஸாக சாப்பிட்டாங்க
அதாவது லிக்யூட் ஐட்டமாக சாப்பிட்ட Monika இன்னைக்கு வந்து எனக்கு பிரியாணி தான் வேணும் அப்படின்னு கேட்குது.
அப்படின்னு.
அப்போ எங்களுக்கு சந்தோஷம். ஓ, அன்னைக்கு நம்ம வெறும் ரைஸ் மட்டும் தான், குஸ்கா மட்டும் தான், மட்டன் பிரியாணி குஸ்கா மட்டும் தான் சாப்பிடும்.
ஆனால் பிரியாணி கறி சாப்பிடாது, வெறும் ரைஸ் மட்டும் அதை கொஞ்சம் சாப்பிடும்.
அந்த கறியெல்லாம் சாப்பிடாது. நான் நினச்சி பார்ப்பேன், அன்னைக்கு நினைக்கும் போது வெறும் ஸ்பூனில் தண்ணியாக லிக்விட் ஐட்டமாக கொடுத்தோம் என் பொண்ணுக்கு, வாய் வழியால் எதுவுமே சாப்பிடும். ஆனால் இன்றைக்கி பிரியாணி தான் வேணும்னு அடம் பிடிச்சி கேட்கும். அவங்க அண்ணன் தான் அண்ணா போய் வாங்கிட்டு வாங்க, அப்பா இருந்தால் அப்பா போய் வாங்கிட்டு வாங்க, எனக்கு பிரியாணி தான் வேணும். வீட்டில் என்ன செஞ்சாலும் சரி சாப்பிடாம இருந்தாலும் இருக்கும், இல்லை பிரியாணி மட்டும் தான் சாப்பிடுவோம்.
அது மட்டும் இல்லை, அதாவது ஸ்கூலுக்கு போகிறது மட்டும் இல்லை, அது அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின் பண்ணணும் இல்லையா, பொழுதுபோக்கணும். அப்போ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போகிறோம் வரோம், அவங்களுக்கு சொல்ல தெரியாது. நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் அதாவது ஸ்கூலுக்கு போகணும். மற்ற சனி ஞாயிறு லீவு இருக்கும். அதில் என்ன பண்ணுவோம், வெளியே சுற்றுவோம், பீச்சு, பார்க்கு, மால் இதெல்லாம் கூப்பிட்டு போவோம். இன்றைக்கி வந்து கொரோனா வந்ததுலேருந்து ஒரு 3 வருஷமாக வெளியே போக முடியல. ஏன்னா போக முடியல, தூக்கிட்டு போக முடியல.
தூக்கிட்டு போக முடியலை. அதாவது வயசாகுது, எனக்கும் பேக் பெயின், இடுப்பு வலி, அதனால தூக்கிட்டு போக முடியல.
போகிறதுக்குள்ள வசதி இதுவும் இல்லை.
இருந்தாலும் முடியல.
ஆனால் அதில் விடல. ஆனால் வீட்டில் தெரபிஸ்ட் வந்து தெரப்பி கொடுக்குறோம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச தெரப்பியும் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி எங்களுக்கு இன்றைக்கி வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வெளியே போனோம்.
எல்லாமே அதுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்பா ரவுண்டு எங்கே போனோம்? பார்த்தீங்களா, ரவுண்டு போனோம் அப்படின்னு அந்த உணர்வு சொல்லுவோம்.
ரவுண்டு ஓடும், வெளியே ஓடும் அப்படின்னு சொல்லும்.
நாங்கள் என்ன பண்ணுவோம், சரிப்பா புள்ள ஆசைப்படுது, அவளோட ஆசை தான் எங்களோட ஆசை. அதனால் வந்து வெளியே வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டு சுற்றி பார்த்துட்டு பீச்சு மாலு பார்க்கு எல்லாம் சுற்றி இன்றைக்கி மோனிகா வந்து சந்தோஷமாக நான் வச்சுக்கிறேன். எங்களால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செஞ்சு சந்தோஷமாக வச்சுக்கிறேன்.
அதாவது எதுவுமே தெரியாது, எதுவுமே பண்ணாது, இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு இருந்த குழந்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னா உண்மையிலேயே கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். முதல்ல கடவுள் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு இல்லை.
கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் எங்களோட உழைப்புனாலே தான் இன்றைக்கி அவர் இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்கோம்.
ஆனால் அப்படி இருந்த குழந்தை தான் படுத்தே இருக்கும். எல்லாமே யூரின்லேருந்து எல்லாம் மோசம்லேருந்து எல்லாம் அப்படியே போய் எல்லாம் அதை க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சு மனதளராமல் செஞ்சோம், நம்பிக்கையோடு பண்ணோம். அதனால எங்களுக்கு வெற்றி கிடச்சி. இன்னும் நடக்க வைக்கிறது தான் எங்களால் முடியலை. அதுக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணணும். நீங்களாம் உங்களோட ப்ரேயர்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மோனிகாவுக்காக எல்லோரும் நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். மோனிகா நடக்கணும். மோனிகா வந்து எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கும். மோனிகாவுக்கு எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்கும். இல்லை மோனிகா?
எங்கே கூட்டு போனாலும் வெளியே கூட்டு போனால் எல்லாரும் வணக்கம் வணக்கம் சொல்கிறது, சாப்பிட்டீங்களா அப்படி
பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டீங்களா கேட்கும். பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் பேசுவோம். எல்லோரும் வாங்க உட்காருங்க. அந்த மாதிரி நல்ல ஹேபிட்டு, அந்த மாதிரி பழக்கம், நல்ல பழக்கங்களை தான் சொல்லிக் கொடுப்போம். தப்பு பண்ணால் நான் உடனே சொல்லுவேன், மோனிகா அது தப்பு, அது செய்யக்கூடாது. அதுக்கு புரியலைன்னா கூட நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னா 10 வாட்டி ஒரு வாட்டி சொன்னால் அதுக்கு புரியலனா இது என்னடா இது சொன்னால் கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன்.
திருப்பி திருப்பி சில பாத்ரூம் போகிறதுக்கு வந்து
10 வாட்டி என்ன 50 வாட்டி ஆனாலும் அதை நான் சொல்லணும் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். அவரும் சரி என் பையனும் சரி ரெண்டும் சொல்லிக் கொடுப்போம். தப்பு மோனிகா, தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா அது புரிஞ்சுக்கிறோம். மேலே மேலே சொல்கிறாங்க அப்படின்னு அது அது பண்ணுது, அது தானே, அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது பண்ணுது அப்படின்னா அப்போ அது ஒரு பிஹேவியர் ப்ராப்ளம் ஆகும். எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கூட இருந்தே அதுக்கிட்டே பேணி கொடுக்கறனால நாங்கள் இந்த அளவுக்கு இது பண்ண முடிஞ்சுது. அது ட்ரைனிங் தான் சொல்லி சொல்லி கொடுத்து தான் வந்தோம்.
ஆனால் இருந்தால் எல்லாமே ட்ரைனிங் தான். நாங்கள் ட்ரைனிங் மூலமாக தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
தானாக எதுவுமே இல்லை. அது அதுக்கு ஒரு வாட்டி சொல்கிறத 10 வாட்டி சொல்லுவோம், 10 வாட்டி சொல்கிறத 100 வாட்டி. அதாவது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா,
சலிச்சு போக மாட்டோம், நாங்கள் சோர்ந்துட்டு போக மாட்டோம். இருந்தாலும் அதுக்கு வர பாத்ரூம் படுக்கவே போயிடும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், டைம் டைம் கரெக்டாக கூட்டு போய் கூட்டு போய் கூட்டு போய் உட்கார வைப்போம்.
அதாவது டைமுக்கு வந்து உட்கார போனால் அது பெட்லேயே போகும். அப்படியே சோம்பேறித்தனப்பட்டு இருக்க மாட்டோம். அந்த டைமிங் பார்ப்போம். காலைல 9 மணி, 10 மணி, அப்புறம் 12 மணி, அந்த டைமிங் வச்சு 1 ஹவருக்கு 1.5 ஹவருக்கு 2 ஹவர் அது போனாலும் சரி போனாலும் சரி கூட்டு போய் கூட்டு போய் உட்கார வைப்போம்.
ஆரம்பத்தில் கூட்டு போக மாட்டான், திருப்பி கூட்டு திருப்பி போக மாட்டான்.
போவாது. ஐயோ என்னடா பண்ணு போவாது.
அப்படியே பழக பண்ண பண்ண பிறகு கொண்டு இன்னைக்கு பாத்ரூம் போகிறது,
சரி பல பழக அப்போ இன்னைக்கு நம்ம இங்கே போகக்கூடாது, பாத்ரூம் வந்தால் பாத்ரூமில் தான் போகணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து மைண்டில் பதிஞ்சுது. அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம சொல்லி சொல்லி கொடுத்ததுனால அது சொல்லும்.
பாத்ரூம் வந்தால் பாத்ரூம் சொல்லுவோம், டூ பாத்ரூம் வந்தால் டூ பாத்ரூம் சொல்லுவோம்.
பசிச்சா கேட்க தெரியாது. அப்போ அது கேட்கும்போது பசி கேட்கணும், பசிச்சா சாப்பாடு கேட்கணும், எதுவுமே தெரியாது. நான் தான் டைம் டைம் பார்த்து பார்த்து கொடுப்போம். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சுன்னா அம்மா பசிக்குது, அப்பா பசிக்குது, போ பிரியாணி வாங்கிட்டு வா, அப்படி அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்குங்கும்போது எங்களுக்கு எவ்வளோ பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இது மோனிகாவை
ஆனால் இது மாதிரி குழந்தை நாங்கள் நிறைய பேர். ஆனால் சில பேர் வந்து நாங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கிறோம், அவங்கள குறை சொல்லக்கூடாது. பட் ஆனால் வந்து அவங்களும் இவ்வளோ வயசுல இருந்தாலும் யூரின் தானாக போகிறது போயிடுவாங்க. அப்புறம் வந்து சாப்பாடு கேட்க மாட்டாங்க, அவங்களே ஊட்டினா தான். ஏன்னா அவங்க அந்த மாதிரி பழகிட்டாங்க. ஆனால் நாங்கள் அது பொண்ணுக்கு அப்படி இல்லை, நாங்கள் பசி கேட்க சொல்லுவோம், பாத்ரூம் சொல்ல வைக்கிறோம். அந்த மட்டும் அந்தளவுக்கு நாங்கள் கடுமையாக உழைச்சோம், கடுமையாக விட்டுற சலிச்சிடக்கூடாது.
அதாவது புரியலையான்னு சொல்லிட்டு விட்டுற கூடாது.
ஐயா என்ன சொன்னால் புரியுது போகிறது.
ஒரு வாட்டி என்ன 50 வாட்டி, 50 இல்லையா 100 அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் இல்லையா? ஐயப்பா சாமி நட இதுகிட்ட சொன்னா புரியாது அப்படின்னு இப்போ இது பண்ணக்கூடாது நம்ம.
இப்போ வயசு வளர வளர நான் என்னோடய வேலையை நான் கம்மி பண்ணிட்டேன். இப்போ இவளுக்காக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நான் காலையில் போகிற வேலை இப்போ சாயங்காலம் தான் நான் போக வேண்டிய வேலைக்கு போயிடுது.
ஆமா.
ஏன்னா இவளுக்கு ஒரு, ஏன்னா அவங்களுக்கு வயசாகும்.
இப்போ நான் வந்து மோனிகாவை வந்து வீட்டிலேருந்து நான் பார்த்துக்கணும். பையன் வந்து அவர் ஒர்க்கு பார்த்து ஸ்கூல் போகிறது, படிக்கிறது, அவர் பண்ணுற அவர் வேலையை பார்க்கணும். அப்போ சம்பாதிக்கிறதுக்கு இவர் போகணும். ஆனால் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு பால் வாங்கணுன்னா கூட மோனிகாவை தனியாக விட்டுட்டு நான் போய் வாங்க முடியாது. ஒரு டீ குடிக்கணும் எதுனாலுமே சரி, எந்த பொருளுமே வாங்க முடியாது. அப்போ நான் என்ன அப்போ போடுவேன், தோளில் தூக்கிட்டு போயிட்டு போய் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு பால்லாம் வாங்கிட்டு வரேன்.
அப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூக்கிட்டு போயிடுவாங்க இடுப்பில் வச்சு.
அப்போ கொஞ்சம் சம்பாதிச்சேன்.
இப்போ தூக்க முடியுமா?
இப்போ மோனிகாவை தூக்க முடியாது. அதனால என்ன பண்ணுறது, விட்டுட்டு போகக்கூடாது. அது கூட இருக்கணும். அது ஒரு நிமிஷம் என்னை விட்டுட்டு இருக்காது, இப்படியே பார்த்துட்டே இருக்கும். அங்கே போய் அம்மா அங்கே இருக்காங்களா, கிச்சனில் இருக்காங்களா, அங்கே இருக்காங்களான்னு உட்காந்த இடத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்.
மொட்டை மாடி துணி காய போட கூட கூடாது.
கொஞ்சம் விடாது. அதனால யாராவது இருந்தால் தான் நான் அதை விட்டுட்டு இப்படி போவேன். அது மோனிகாவை தனியாக ஒரு நிமிஷம் கூட நான் விட்டுட்டு போக மாட்டேன்.
அது யாரை விட நான் பொண்ணு, நான், அண்ணன், வெளியாட்கள் கூட நாங்கள் நம்பி யாருமே விட மாட்டோம்.
வருவாங்க,
நல்லவங்களோ கெட்டவங்களோ அது யாரும் வேண்டாம் வந்து யாரும் நாங்கள் மட்டும் நாங்கள் தான் எங்களோட கண் பார்வையில தான் மனையை வச்சிருந்து வளர்த்துட்டு இருக்கோம். இல்லைப்பா?
அப்படித்தானே மோனிகா? மோனிகா எல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
அந்த மாதிரி இருக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், நிறையா செய்யணும். அது மாதிரி தான் ஆசை. நல்லா பண்ணணும் இல்லை மோனிகா? தெரப்பியெல்லாம் நல்லா பண்ணணும்.
இன்னும் எல்லாமே கேட்குறேன், கொஞ்சம் பேசணும். அவளோட வேலை எனக்கு எங்களுக்கு என்ன கடவுளோட ஆசீர்வாதம் கொடுக்கணும்னா அவளோட வேலையை அவளே செய்துக்கணும். அவளே இப்போ பாத்ரூம் போனால் போயிட்டு வரணும், குளிக்கணும். இப்போ நாங்கள் செய்கிறது வந்து A to Z வேலையும் நானும் என் மனைவி தான் நாங்கள் செய்கிறோம். அந்த வேலையை அவளோட வேலையை அவளே செய்யணும். அதுக்கு மட்டும் கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் போதும். உங்களுடைய வேண்டுதலையும் கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதுக்கு நான்
அவள் போகணும், பாத்ரூம் போகணும், குளிக்கணும், அவள் ட்ரெஸ்ஸு பண்ணிக்கணும், அவளே சாப்பிட்ணும். இதுதான் எங்களுக்கு ஆசை. அவளே நடக்கணும், போகணும். இந்த ஒரு குடுப்பனம் மட்டும் எங்களுக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு மிக்க கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
இப்போ இப்போ வந்து அதால் முடியலனாலும் அது நீ சாப்பிட்ணும், நீ கொஞ்சம் எடுத்து சாப்பிடு, சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு முன்னால் கை கழுவணும், கை கழுவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு கை துடைக்கணும், பாத்ரூம் போனால் கால் கழுவணும், குளிக்க போனால் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அதுக்கு அதால் முடியலைன்னா கூட நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ சொல்லிக்கிட்டே இருக்க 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 அந்த மைண்டில் வந்து இப்போ
நான் வேணும் அப்புறம் கை கழுவ வருவேன். ஏய் அப்பா கை கழுவு அப்படி சொல்லுவோம். கை கழுவிட்டு எனக்கு ஊட்டு அப்படி சொல்லுவோம்.
விட்டுருங்க. அவங்க அப்பா வந்து நிறையா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பார் மோனிகா கிட்ட. மோனிகா இதுவா ஒரு இதுனா அது எதுக்கு, அது எதுனால, அது எப்படி அப்படின்னு A to Z. இவர் என்னடா சும்மா இப்படி தொண தொண தொணன்னு என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்குறவங்க நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. அப்படி கேட்க கேட்க பேச பேசத்தான் அம்மா அப்பா அப்படின்னு வாயெல்லாம் வார்த்தைகள் எல்லாம் வந்தது. எந்த வார்த்தையுமே பேசாது, எதுவுமே சொல்லாது. இப்போ அம்மா, அக்கா, அண்ணா, மாமா அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லும்.
இப்போ அண்ணா அக்கா
ஏதாவதுனால ஆக்ஷன்லேயே நமக்கு தேவைன்னா ரொம்ப நல்லா பேசணுனாலும் அதாவது நம்மக்கிட்ட சொல்லி அந்த அதையே புரிய வச்சிரும். அப்போ நம்ம அது மாதிரி கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கனால தான் நம்ம அது புரியும். நிறையா பாட்டு கேட்க வைப்போம்.
சொல்ல சொல்ல ஆக்சுவலாக பண்ணி எங்களுக்கு புரிய வச்சிடும்.
எங்களுக்கு புரிஞ்சிடும். அது கூட அப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அப்புறம் வந்து கூட நிறைய பக்கத்துல எல்லாம் வருவாங்க போவாங்க, எல்லாம் நல்லா பழகிடுவாங்க. பழகணுன்னா மோனிகா கூட பழகுனவங்களுக்கு எல்லாம் மோனிகா சொல்கிறதெல்லாம் புரிஞ்சிடும். எல்லாத்தையும் நல்லா அக்கான்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் பசங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிறோம், உட்கார வச்சுக்கிறோம், எல்லாம் நல்லா விளையாடும், எல்லாமே நல்லா பண்ணும். இல்லை மோனிகா, உன்னை பற்றி சொல்கிறோமா? அமைதியாக இருக்கீங்க.
ம் பேசுங்க பேசுங்க.
எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா கேளுங்க.
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
எப்படி கேட்பேன் சாப்பிட்டீங்களா? எப்படி கேட்பேன்?
சாப்பிட்டீங்களான்னு எப்படி கேட்ப?
எப்படி கேட்பேன் சொல்லுங்கள்.
எப்படி கேட்ப சாப்பிட்டீங்களான்னு சொல்லணும்ல, சொல்லப்பிள்ளல.
எப்படி கேளுங்க. சார் வெக்கப்படாதுங்க.
அதனால எப்படி கேட்பீங்க?
சாப்பிட்டு கேளுங்க. எப்படி கேட்பீங்க?
நல்லா இருக்கீங்களா, ஃபோன் பண்ணுங்க அப்படி சொல்லுங்க. எப்படி சொல்லுவீங்க?
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, எப்படி சொல்லு?
சொல்லு.
ஏ கேளு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா கேளு. ஆ ஆ அதான் இது போதும். அதான் இன்னும் கொஞ்சம் நல்லா இதெல்லாம் பேச வந்துட்டால் போதும். இதை அதுக்கு நீங்கள் இதை நீங்களும் உங்களுடைய ஆதரவும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தொடர்ந்து தேவை. கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் எங்களுக்கு மிக விரைவில் மோனிகா நல்லா ஆகிட்டா அதுவே எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம் சார்.